தமிழக அரசியல் சூழ்நிலை உச்சகட்ட பதற்றத்தில் இருக்கிறது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் காளைகள் சீறிப்பாய்ந்து கொண்டிருக்க அரசியல் ஜல்லிக்கட்டை முடிவுக்கு கொண்டு வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறார் சசிகலா. பீச் ரெசார்ட்டில் ஓ Panneerselvam ஆதரவு MLA க்களுக்கு தனி வகுப்பு எடுக்கப்பட்டு வருகிறது. பல MLA க்கள் கதறியபடியே கடற்கரையில் காற்று வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகின்றனர் அதிமுக நிர்வாகிகள். அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவுக்கு எதிராக முதலமைச்சர் ஓ Panneerselvam தனி ஆவர்த்தனத்தை தொடங்கிய கணத்தில் இருந்து அவருக்கான ஆதரவு கரங்கள் அதிகரிக்க தொடங்கிவிட்டன. நேற்று மதியம் அவைத்தலைவர் மதுசூதனன் ஆதரவு கொடுத்ததை கார்டன் நிர்வாகிகளால் நம்ப முடியவில்லை. தமிழக அரசியல் சூழல் குறித்து குடியரசுத் தலைவர், பிரதமர், உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கு அறிக்கை அனுப்பியிருக்கிறார் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். கட்சி அதிகாரமும் கையை விட்டு போகும் பதற்றத்தில் இருக்கும் மன்னார்குடி உறவுகள் MLA க்களை குளிர்விக்கும் பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கும் கோல்டன் பே பீச் ரெசார்ட்டில் நடக்கும் காட்சிகளை கலவரத்தோடு கவனித்து வருகின்றனர் அப்பகுதி பொதுமக்கள். கோல்டன் பே ரிசார்ட் அமைந்துள்ள கூவத்தூரை சுற்றிலும் வயல்வெளிகளுக்கு வேலைக்கு போகும் பொதுமக்கள் பெரும் எண்ணிக்கையில் உள்ளனர். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பணிக்கு செல்லும் மக்களை மன்னார்குடி முகாம் நியமித்த பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்துகின்றனர். கூவத்தூரை சுற்றியுள்ள 1 கிலோமீட்டர் தூரத்தை அவர்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டனர். இந்த 1 கிலோமீட்டர் எல்லைக்குள் அவர்கள் அனுமதியில்லாமல் யாரும் செல்ல முடியாது. கல்லூரி பள்ளிகளுக்கு சென்று வரும் மாணவர்களையும் அச்சுறுத்துகின்றனர். 150 குண்டர்கள் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேண்ட் சட்டை அணிந்து நவநாகரிகமாக இருந்தாலும் அவர்களின் செயல்பாடுகளே அவர்கள் யார் என்பதை காட்டிக் கொடுத்து விட்டது. ரிசார்ட்டில் தமிழ்நாட்டு பதிவுள்ள வண்டிகளை காண முடியவில்லை. ஆந்திரா, கர்நாடகா, கேரள பதிவெண் வண்டிகள்தான் அதிக அளவில் சென்று வருகின்றன என விவரித்த கூவத்தூர் பகுதி அரசியல் பிரமுகர் ஒருவர், MLA க்களின் சத்தமும் ஆட்டமும் பாட்டமும் பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் அனைவரும் நேற்று திரண்டு போய் மன்னார்குடி முகாம் ஏற்பாடு செய்திருந்த பாதுகாவலர்களிடம் தகராறு செய்துள்ளனர். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல, உங்க கட்சி விவகாரம், எங்களை ஏன் டார்ச்சர் பண்றீங்க என சத்தம் போட்டுள்ளனர். இன்னும் 2 மணி நேரத்தில் பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும், அதன் பிறகு MLA க்கள் கிளம்பி விடுவார்கள் என சமாதானப்படுத்தியுள்ளனர். நேற்று இரவு ஆளுநரை சசிகலா சந்தித்த பிறகும் MLA க்கள் கிளம்பவில்லை. 3 நாட்களாக ரெசார்ட்டில் இருந்து கிடைக்கும் தகவல்களும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளன. ரெசார்ட்டில் இருக்கும் MLA க்களில் 25 பேர் Panneerselvam த்தின் ஆதரவு மனநிலையில் உள்ளவர்களாம். தலைமை செயலகத்திலும் அவரோடு நெருக்கத்தை காட்டி வந்தவர்கள். இவர்களை மட்டும் தனியாக பிரித்து பல மணி நேரம் வகுப்பு எடுத்துள்ளனர். நீங்கள் என்ன மனநிலையில் இருந்தாலும் ஆட்சி கையை விட்டு போகாமல் இருக்க வேண்டுமென்றால் சின்னம்மாவைத்தான் நீங்கள் ஆதரிக்க வேண்டும். நீங்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் ஆட்சியை கலைத்து விடுவார்கள். மறுபடியும் நீங்கள் போட்டியிட்டாலும் வெற்றி பெற வாய்ப்பில்லை. இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக வேண்டாம், உங்களுக்கு வேண்டியதை தருகிறோம் என அன்பான குரலில் அதட்டியுள்ளனர். இதை ஏற்காத சில MLA க்கள், எங்களை ஏன் அடைச்சி வச்சு அடிமை மாதிரி நடத்துறீங்க, ஆஸ்பத்திரியை விட மோசமா இருக்கு, யாருக்கிட்டையும் பேச முடியல, வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல என கதறியுள்ளனர். நிலைமை சுமூகமாகிற வரைக்கும் நீங்கள் இங்கேதான் இருக்கணும் என மிரட்டியுள்ளனர் மன்னார்குடி கோஷ்டியினர்.
ரெசார்ட்டிலிருந்து அமைச்சர்கள் ஜெயக்குமார், வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்டவர்கள் அடிக்கடி வெளியில் போய் வருகின்றனர். சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் கட்டுப்பாட்டில்தான் அனைத்தும் நடக்கின்றன என விவரித்து முடித்தார். நேற்று எம்.எல்.ஏக்களில் சிலர் அதீத உற்சாகத்தில் ஆட்டம் போட்டுள்ளனர். ரிசார்ட்டில் நீச்சல் குளத்தில் குதித்து ஆட்டம் போட்டதில் 2 எம்.எல்.ஏக்கள் தவறி விழுந்துவிட்டனர். அவர்களின் நிலைமையை பார்த்து பதறிப்போய் நடிகர் கருணாஸ் தண்ணீரில் குதித்து அவர்களை காப்பாற்றியுள்ளார். அவரோடு சில எம்.எல்.ஏக்களும் குதித்து அவர்களை காப்பாற்றியுள்ளனர். அளவுக்கு அதிகமாக நீச்சல் குளத்து தண்ணீரை அவர்கள் குடித்துவிட்டனர். விடிந்தும் பல எம்.எல்.ஏக்களுக்கு உற்சாகம் குறையவில்லை. நேற்று இரவே ஊருக்கு கிளம்பும் மனநிலையில் பல எம்.எல்.ஏக்கள் இருந்துள்ளனர். ஆனால் சுமூக சூழ்நிலை திரும்ப இன்னும் ஒரு வாரம் ஆகும் என்ற தகவல் கிடைத்துள்ளதால் அவர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். நேற்று இரவு நண்பர் ஒருவருக்கு போன் செய்த MLA மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம் என பேசிக் கொண்டிருக்கும் போதே கதறி அழுதிருக்கிறார். மன்னார்குடி டீம் இங்கிருந்து செல்லும் வரையில் கூவத்தூர் மக்களுக்கும் விடுதலை இல்லை என ஆதங்கத்தோடு பேசினார் ஆளும் கட்சி பிரமுகர் ஒருவர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை Subscribe செய்யுங்கள்.